ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, புனர்பூச நட்சத்திரம், கண்டம் நாமயோகம், வனிசை பின்பு பத்ரைகரணம், அமிர்த யோகம், சமநோக்கு நாள், கரிநாளாகும். சந்திராஷ்டம் நட்சத்திரம் கேட்டை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் அமைதியான நாளாகும். ரிஷபம் உயர்வு உண்டாகும். மிதுனம் நஷ்டம் ஏற்படும். கடகம் வரவு உண்டாகும். சிம்மம் தேர்ச்சி பெறுவீர்கள். கன்னி பக்தி பெருகும். துலாம் பாராட்டுகள் கிடைக்கும். விருச்சிகம் யோகம் உண்டாகும். தனுசு தனவரவு கிடைக்கும். மகரம் சிந்தனைகள் பெருகும். கும்பம் சிக்கல்கள் உண்டாகும். மீனம் நலமான நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் மகிழ்ச்சியும் நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.